ஹாய்ங்க, வாழ்க வளமுடன். அன்பானவர்களே, நீங்க எப்பவாவது நான் ஏன் தனிமையாக உணர்றேன் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? பல மனிதர்கள் நம்மை சுற்றிலும் இருந்தும் நாம் தனிமையாக உணர்றோங்க. பலருக்கு உதவி செய்யறோம், அவர்களின் கவலைகள்லாம் நாம கேட்கிறோம். ஆனா நமக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும் பொழுது யாருமே நம்ம கூட நிக்கிறது இல்லைங்களே. வாழ்க்கை பாத்தீங்கன்னா சில சமயங்கள்ல ஒரு முக்கியமான உண்மையை நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குதுங்க. உண்மையான மகிழ்ச்சியுடன் இருக்க எல்லாவற்றையும் இந்த உலகத்துடன் பகிர வேண்டியது இல்ல. சில விஷயங்கள் நமக்குள்ளாரையே நம்மளுடைய ஆன்மாவோடு மட்டும் இருந்தா போதும் அப்படின்னு நமக்கு கத்துக் கொடுக்குதுங்க. ஏன்னா எல்லோராலும் நம்மள புரிஞ்சுக்க முடியாதுங்க. எல்லோருக்கும் நமக்கு நல்லது நடக்க வேண்டும் அப்படிங்கிறதுல விருப்பம்லாம் இருக்காதுங்க. இந்த ஆழமான உண்மைதாங்க நாம இன்னைக்கு சிந்திக்கக்கூடிய தலைப்புங்க. வாழ்க்கையில் நீங்கள் யாரிடமும் பகிரக்கூடாத ஐந்து விஷயங்கள். முதல் விஷயம், உங்களுடைய அடுத்த நகர்வை ஒருபோதும் வெளிப்படுத்தாதீர்கள். அதாவது அடுத்து நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறத யார்கிட்டையும் சொல்லாதீங்க. நாம ஒரு பெரிய கனவு காணும் போது அல்லது ஒரு புதிய திட்டத்தை தொடங்கும் போது அந்த உற்சாகத்துல எல்லாத்துக்கிட்டையும் போய் அதை சொல்லிருவோங்க. ஆனா அதுதாங்க நாம செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு. ஏன் தெரியுங்களா? காரணம், எல்லோராலும் உங்களுடைய கனவை புரிந்து கொள்ள முடியாதுங்க. சிலர் பொறாமைப்படுவாங்க, சிலர் உங்களை ஏளனம் செய்வாங்க, சிலர் பாத்தீங்கன்னா உங்களை கீழே இழுக்க முயற்சி செய்வாங்க. இதெல்லாம் உன்னால முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் ஆஹ் ஆஹ் செய் பார்க்கலாம், அது சரியா வருமான்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த மாதிரி ஒரு தோரணையில சொல்லும் பொழுதே நமக்கு ஒரு மாதிரி ஆயிரும், ஓ இதெல்லாம் சரி வராது போல அப்படின்ட்டு. அதுதாங்க பரமஹம்ச யோகானந்தர் சொல்றாரு, உங்கள் திட்டங்களை அமைதியாக பாதுகாத்து வைத்திருங்கள், அவை ஆன்மாவின் மண்ணில் ஆழமாக வேரூன்றிய பின்னரே மலரும் அப்படிங்கிறாருங்க. நீங்கள் மிக விரைவில் பாராட்டுகளை தேடினால் உங்கள் கனவுகளின் புனிதமான ஆற்றலை நீங்களே வடிகட்டி விடுகிறீர்கள் அப்படிங்கிறாருங்க. அடுத்த முறை நீங்கள் ஒரு பெரிய திட்டத்தை தீட்டும் போது அதை பற்றி பேசுவதை விட அதை செயல்படுத்துவதில் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய வெற்றி தாங்க அதற்கு பதில சொல்லணும். அன்பானவர்களே, உங்களுடைய கனவுகளை ஒரு விதையை போல பாருங்க. யாராவது உங்ககிட்ட வந்து கேட்கும் போதெல்லாம் நீங்க அதை தோண்டி தோண்டி பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அது எப்படிங்க வேறு ஒன்றும், அது எப்படி ஒரு செடியாகி மரமாகி வளரும்? அதனால உங்களுடைய கனவுகளை பாதுகாத்து அமைதியாக அதை வளர்த்துடுங்க. அதனுடைய பலனை பார்த்து அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம், அதுதாங்க விஷயம். இரண்டாவதா யோகானந்தர் எதை பகிரக்கூடாதுன்னு சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, உங்கள் பலவீனங்களை யார்ட்டையும் பகிர்ந்து கொள்ளாதீங்கப்பா அப்படிங்கிறாருங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் பலவீனங்களும் குறைகளும் இருக்கும். ஆனா உங்கள் பலவீனங்களை எல்லார்கிட்டையும் நீங்க சொல்லும் போது சில சமயங்கள்ல அவர்கள் அதை உங்களுக்கு எதிராக பயன்படுத்திடுவாங்க.
சிலர்லாம் பாத்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் தோண்டி தோண்டி கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. நீங்க கஷ்டப்படும் பொழுது அக்கறை காட்டுறது போல அப்படியே இருப்பாங்க. ஆனா பின்னாடி உங்களுடைய நேர்மையவே ஆயுதமாக அவங்க பயன்படுத்திடுவாங்க. அதான் யோகானந்தர் சொல்றாருங்க, ஒரு பலவீனத்தை பத்தி நீங்க மீண்டும் மீண்டும் பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுதான் உங்களுடைய உண்மையான சுயமாகவே மாறிடுது. உங்களுக்குள் இருக்கும் இருளை நீங்களே எழுப்பி விட்டுறாதீங்க அப்படிங்கிறாருங்க. உங்கள் பலவீனங்கள் உங்கள் புனிதமான பயணத்தின் ஒரு பகுதி மட்டும்தான். அதை இந்த உலகத்திடம் சொல்லிலாம் வெளிக்காட்டிக்கிட்டு இருக்காதீங்க. இறை சக்தி கிட்ட சொல்லுங்க, இந்த பிரபஞ்ச பேராற்றல்கிட்ட சொல்லுங்க. நீங்களாகவே அதை எதிர்கொள்ளுங்கள், துணிவாக எதிர்கொள்ளுங்கள். ஆனா எல்லோர் முன்னிலையிலும் எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பயமா இருக்கு, எனக்கு அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ அப்படின்னு பயமா இருக்கு அப்படின்னு உங்களுடைய பலவீனங்களை வெளிப்படுத்தாதீங்க அப்படிங்கிறாருங்க. எல்லோருமே உங்களுடைய உள் உலகத்திற்குள் நுழைய தகுதியானவர்கள் கிடையாது. யார் நம்பிக்கைக்குரியவர், யார் வெறும் புன்னகையுடன் இருப்பவர் என்பதை பிரித்தறிய கற்றுக்கொள்ளுங்கள்பா அப்படிங்கிறாருங்க. அடுத்து மூன்றாவது விஷயம், உங்கள் குடும்ப பிரச்சனைகளை ஒருபோதும் பகிரங்கமாக பேசாதீங்க அப்படிங்கிறாருங்க. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா மக்கள் எல்லாத்தையும் பகிரங்கமாக வெளியிடுறாங்க. குடும்ப சண்டைகள், உறவு பிரச்சனைகள், பெற்றோர்கிட்ட இருக்கக்கூடிய வாக்குவாதங்கள் எல்லாத்தையும் சமூக வலைதளங்கள்ல பதிவிட்ட வண்ணம் இருக்கிறாங்க. ஆனா இந்த விஷயங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு பொதுவெளியில பேசப்படுதோ அவ்வளவுக்கு அவ்வளவு குடும்பம் உடைஞ்சு சிதறி போகுதுங்க. யோகானந்தர் சொல்றாருங்க, குடும்பம் என்பது ஆன்மாவின் முதல் கோயில். அதன் புயல்களை வெளியில் எடுத்து செல்லாதீர்கள், உள்ளேயே அவற்றை தணித்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறாருங்க. அதாவது உங்கள் வீட்டை கோயிலாக கருதுங்கள். உங்கள் குடும்ப பிரச்சனைகளை வெளியில் பேசி தீர்ப்பதை விட அன்பால் உள்ளுக்குள்ளாரையே வச்சு குணமாக்கிருங்க. உங்கள் உறவுகளுக்கு நீங்களே மதிப்பு கொடுக்கல அப்படின்னா வேறு யார் மரியாதை கொடுப்பாங்கப்பா அப்படிங்கிறாருங்க. வீட்டில் அமைதி தனிப்பட்ட உரையாடல்களிலிருந்து தான்ப்பா தொடங்குது. வாக்குவாதங்கள் நிகழும், வலிகள் எழும். ஆனா அமைதி, இரக்கம் மற்றும் கவனிப்பில் மட்டுமே தீர்வுகள் ஏற்படும்பா அப்படிங்கிறாருங்க. அடுத்து நான்காவது விஷயம் என்னன்னா, உங்கள் நல்ல செயல்களை பற்றி பெருமை கொள்ளாதீர்கள், வெளியில் சொல்லாதீர்கள் அப்படிங்கிறாருங்க. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சிலர் ஏழைக்கு உணவு கொடுக்கறாங்க. அதை பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல, யூடியூப்லாம் பதிவிடுறாங்க. அப்ப நீங்கள் செய்த உதவி உங்கள் இதயத்திலிருந்து வந்ததா அல்லது உங்கள் ஃபாலோவர்ஸுக்காக வந்ததா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். பகவத்கீதையில எவன் ஒருவன் தன்னுடைய நல்ல செயல்களை பற்றி பெருமை கொள்ளாமல் இருக்கின்றானோ அவனே உண்மையான யோகி என்று கிருஷ்ணர் சொல்றாருங்க. யோகானந்தரும் பாத்தீங்கன்னா இதையே தாங்க எதிரொலிக்கிறாரு. உண்மையான கருணை உங்கள் உதடுகள் வழியாக அல்ல, உங்கள் ஆன்மா வழியாக புன்னகைக்க வேண்டும் அப்படிங்கிறாருங்க. அதாவது நல்லதை செய்யுங்கள், ஆனால் இறைவனுக்காக செய்யுங்க. உங்கள் கருணை அமைதியாக இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு நல்ல செயலை செய்யும் போது அதை இறைவனின் பாதங்களில் வைக்கும் ஒரு மலர் போல கற்பனை செஞ்சுக்குங்கப்பா. கோயில்ல நீங்க சத்தமா கத்துவீங்களா? அப்படின்னா உங்கள் சேவையை மட்டும் ஏன் பெருமையா இப்படி அறிவிக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாருங்க. அடுத்த ஐந்தாவது விஷயம், உங்கள் ஆன்மீக அனுபவங்களை பகிராதீர்கள் அப்படிங்கிறாருங்க. நீங்கள் ஆழ்ந்து தியானம் செய்யும் போது அல்லது இறைவனுடன் தொடர்பு கொள்ளும் போது அந்த அனுபவம் பாத்தீங்கன்னா மிகவும் புனிதமானது. ஒரு சில தருணங்கள்ல உங்களுக்கு ஒரு அற்புதமான உணர்வுகள் கிட்டும், அற்புதமான தாக்கங்கள் உங்க மனசுல ஏற்பட்டிருக்கும். அதையெல்லாம் நீங்க போய் வெளியில சொல்லிட்டு இருக்காதீங்கப்பா அப்படிங்கிறாருங்க. ஒருவேளை நீங்க அதை சீக்கிரமா பகிர்ந்தீங்க அப்படின்னா மக்கள் உங்களை ஏளனம் செய்வாங்க, அல்லது அந்த புனிதத்தன்மையை புரிஞ்சுக்காம குறைந்து மதிப்பிடுவாங்கப்பா. இந்த தருணங்கள்லாம் பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில புனிதமான தருணங்கள்ப்பா. அவற்றை பாதுகாத்து கொள்ளுங்கள். ஒரு மறைத்து வைக்கப்பட்ட புதையல் மாதிரி இருக்கணும்ப்பா. அது ஒரு பொக்கிஷம், அதை போற்றி வளர்த்து கொள்ளுங்கள்ப்பா அப்படிங்கிறாருங்க. யோகானந்தர் எச்சரிக்கிறாருங்க நம்ம கிட்ட. ஞானத்துல கிடைக்கக்கூடிய அந்த இறைவனின் பரிசம் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த அமைதியில மட்டுமே தூய்மையானதாக இருக்கும் அப்படிங்கிறாருங்க. நம்ம தியானத்தின் மூலமாக இந்த இறை சக்தி கிட்ட இருந்து ஒரு உணர்வை பெறும் பொழுது, ஒரு ஆசையை நம்ம அற்புதமாக பெறும் பொழுது, அதை நம்ம வெளியில சொன்னோம் அப்படின்னா அது நமக்கு கிட்டாது அப்படிங்கிறாருங்க. அதுதான் விஷயம். அது நம்மை விட்டு விலகி சென்று விடும். அதுதாங்க யோகானந்தர் மேலும் இந்த மாதிரியான விளக்கத்தோட நம்மளுக்கு எடுத்து சொல்றாருங்க. உங்கள் ஆன்மீகத்தை வாழ்ந்து காட்டுங்கள்ப்பா, அதை ஒருபோதும் விலக்கிலாம் சொல்லிட்டு இருக்காதீங்கப்பா அப்படிங்கிறாருங்க. ஆன்மீக அனுபவங்கள் என்பது ஒரு அற்புதம்ப்பா. அது ஒரு சாதாரண உரையாடலுக்கான விஷயம்லாம் கிடையாது. அவை உங்களை அமைதியாக மாற்றுவதற்கான சக்திப்பா அப்படிங்கிறாருங்க. மாணவர்களே, இப்ப கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். இந்த ஐந்து விஷயங்கள்ல எந்த மாதிரியான விஷயங்களை நம்ம மத்தவங்க கிட்ட பகிர்ந்தோம், அதனால நமக்கு வந்த பிரச்சனைகள் இன்னல்கள்லாம் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. மேலும் இப்படி பகிர்ந்ததால மிகப்பெரிய சிக்கல்ல நீங்க மாட்டிருக்கிறீங்க அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட்ல நீங்க ஷேர் பண்ணுங்க. நிச்சயமாக அது மற்றவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க.
எனக்கு இந்த மாதிரியான அனுபவங்கள்லாம் இருக்குங்க. நான் பெருமைக்காக தம்மட்டை அடிச்சுக்க மாட்டேங்க. அவங்களுக்கு நம்ம எப்படியாவது புரிய வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வாழ்க்கையில் நடந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நம்ம அவங்ககிட்ட ஷேர் பண்ணும் பொழுது அவங்க நம்மளுக்கு பெருசா ஒரு சவுக்கடியை கொடுக்கறது மட்டும் இல்ல, நம்மளைய இன்னுமே டவுன் பண்ணிட்டு போயிருவாங்க. அதனால நமக்குள்ளார ஏற்பட்ட அந்த புத்துணர்ச்சிகளை, அந்த பேரானந்த நிலைய நமக்குள்ளாரையே வச்சுக்கலாங்க. அதுதாங்க இங்க யோகானந்தர் சொல்றாரு, உண்மையான மகிழ்ச்சி அப்படிங்கிறது சத்தம் போட்டு சொல்றதுல கிடையவே கிடையாது. அது உங்களுடைய மன அமைதிக்குள் மெதுவாக ஒலிக்கக்கூடிய அற்புத பேரானந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறாருங்க. உங்கள் ஆன்மா ஒரு கோயில், உங்கள் அமைதியில்தான் இறைவன் வாழ்கிறார். அது கோயில் அப்படிங்கிறது எப்படி இருக்குங்க? அமைதியாக இருக்கும் இல்லைங்களா? சோ அந்த அமைதிக்குள்ளார இறைவன் வாழ்றாரு. அப்ப உள்ள இருக்கக்கூடிய கோயில் என்னதுங்க? ஆழ்மனம், ஆன்மாவினுடைய இருப்பிடம். அன்பானவர்களே, நம்முடைய செயல்களை, நம்முடைய வாழ்க்கை நிகழ்வுகளை, நம்மளுடைய சுயத்தை யாருக்கிட்டையும் வெளிக்காட்டி தான் நம்மள நாம நிரூபிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. நம்மளுடைய செயல்கள் மூலமாக, நடத்தைகள் மூலமாக மற்றவர்களுக்கு அது வெளிப்படுங்க. அப்படி வெளிப்படக்கூடிய விஷயங்கள் தாங்க உயர்வான புகழை நம்மளுக்கு பெற்றுத்தருங்க. பெரியவங்க சொல்லுவாங்க இல்லைங்களா, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அது இங்க நம்மளுக்கு நல்லாவே பொருந்துங்க. அதனால எந்த ஒரு விஷயத்தையும் செய்வதற்கு முன்னாடி நம்மளுடைய திட்டங்களையோ நாம் அனுபவித்த அற்புதமான விஷயங்களையோ யார்கிட்டையும் பகிர வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. அதனால நம்ம நம்ம வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காக போட்ட திட்டங்களையோ இல்ல நாம உணர்ந்த அற்புதமான விஷயங்களையோ நல்ல தருணங்களையோ யார்கிட்டையும் பகிரணும் அப்படிங்கிற அவசியம் ஒருபோதும் இல்லைங்க. ஏன்னா அது நம்மளுடைய சுயம், அது நமக்கு கிடைத்த அற்புத பொக்கிஷம். இந்த இறையாற்றல் நமக்கு கொடுத்த அந்த பொக்கிஷத்தை மத்தவங்க கிட்ட நம்ம சொல்றது மூலமா பாத்தீங்கன்னா அதனுடைய தன்மை, அதனுடைய சக்தி குறைஞ்சு போயிருதுங்க. அதனால இனிமே நம்ம ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கலாங்க. சரிங்களா? நன்றிங்க. வாழ்க வளமுடன். அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீல ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி.